ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் மண்டிங்க. இது நிறைய பேர் இந்த கன்சீவாக இருக்கவங்க இவங்களுக்குலாம் ரொ அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த புளி டேஸ்ட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ந நல்லா ஃபீலாக இருக்கும். அந்த டைமில் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இப்போ நான் ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் செய்ய போகிறேங்க. அதுக்கு நம்ம கத்திரிக்காய் என்ன பண்ணியிருக்கோம், மேலே இருக்க காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே எடுத்து பாயில் பண்ண போகிறோங்க. ஆக்சுவலாக என்னென்னா சுட்டு செய்யலாம், நம்ம சுட்டு செய்ய முடியாது, கேஸில் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை பாயில் பண்ணிவிட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை நல்லா காம்பை கட் பண்ணி அலசி எடுத்து வச்சாச்சுங்க. இதை தண்ணி மூங்குற அளவுக்கு ஊற்றியாச்சு, கத்திரிக்காய் மூங்குற அளவுக்கு. இதை அப்படியே விசில் போட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு விசில் விட்டால் போதுங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் வேக லேட் ஆகுனா ரெண்டு விசில் கூட விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம விசில் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சு விட்றலாம். ஒரு விசில் போதுங்க. பட் நீங்கள் ரெண்டு விசில் வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கோங்க, நல்லா பாயில்டாகி கிடைக்கும். எனக்கு ஒரே விசிலில் வந்துருன்றனால நான் ஒரு விசில் ஆஃப் பண்ணிடுவேன். நீங்கள் ரெண்டு விசில் கூட வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன தேவையான பொருள் வேணும்னு பார்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயங்க, ரொம்ப சைஸில் ஓரளவு சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோங்க. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாங்க. அதுக்கப்புறம் லெமன் சைஸ் புளிங்க. இந்த புளியை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டுக்கலாங்க. சுடு தண்ணி போட்டு ஊற போட்டிங்கன்னா கொஞ்சம் குயிக்காக ஊறிடும். இந்த அளவுக்கு போதுங்க, நம்ம கொஞ்சம் தான் பண்ண போகிறோம். அதனால் லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கோம். இதை இப்போ தண்ணியில் போட்டுக்கலாங்க. லெமன் சைஸ் புளியை தண்ணியில் போட்டு வச்சு நம்ம பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கட் பண்ணியாச்சுங்க. ரெண்டு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து நம்ம ப எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாயும் நெட்டு நெட்டாக நட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம விசிலில் இருக்கிறது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ண வேண்டிய டிஷ்ஷு. எதுவுமே இல்லாதப்ப ரொம்ப குயிக்காக அந்த புளிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைமில் இதெல்லாம் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய வகையான புளிமண்டி இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி புளிமண்டியெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். சுட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டும் இருக்குங்க கத்திரிக்காய். நம்ம இப்போ சுட்டு சுட வேண்டாம் அப்படின்றதுனால நம்ம சுட்டு செய்யலை, பாயில் பண்ணி பண்ணுறோம். இதுவுமே பயங்கர டேஸ்ட் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த புளி தண்ணி இருக்குல்லங்க, அது கூட அரிசி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நம்ம இதை இப்போ க தனியாக கரைச்சி எடுத்துடலாங்க. நம்ம தண்ணியை கரைச்சி எடுத்தாச்சுங்க. புளியை வந்து நல்லா கரைச்சி ஒரு எக்ஸ்ட்ராவும் ஒரு டைம் போட்டு கரைச்சி எடுத்தாச்சுங்க தண்ணி ஊற்றி. இந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு இது பண்ணோமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுட்டோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு கரெக்டாக அந்த விசில் அடங்கட்டுங்க. விசில் அடங்காமல் எடுக்க வேணாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு கத்திரிக்காயை காட்டுறேங்க. நல்லா குழஞ்சிருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்க. நல்லா குழஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க.
அதில் இருக்க தோல்லாம் நம்ம எடுத்துடுறோங்க. தோல்லாம் எடுத்துட்டு தான் மசிக்க போகிறோம். தோலை நல்லா எடுத்துடலாங்க. அதிலேருந்து நல்லா வெந்தனால தனித்தனியாக வந்துருச்சு தோல்லாம். அதனால் நம்ம அதை எடுக்கிறதும் ஈஸி தான், அதுவே வந்துடும். லைட்டாக நம்ம எடுத்துட்டா போதுங்க.
இது கடையில்
கத்திரிக்காய் நம்ம க இது பண்ணி எடுத்தாச்சுங்க. தோல்லாம் நீக்கிட்டு எடுத்துருக்கோம். இதை மசிக்கணுங்க. கத்திரிக்காயை நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. நம்மக்கிட்ட மத்து இல்லை, அதனால் கரண்டிலே மசிச்சிட்டோம்.
வரும். கரு கத்திரிக்காய் கருவேப்பிலை.
அடுப்பை ஆன் பண்ணிட்டோங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஆயில் ஊற்றி அடுப்பை ஹீட் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆயில் போட்டதுக்கப்புறம் கடுகு போடுறோங்க. அடுத்து உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் சேர்த்தே தான் போட்டிருக்கோம். கடலைப்பருப்புங்க, அதுவுமே நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா எல்லாத்தையும் பொரிய விடுவோங்க. இப்போ அது கூட நம்ம நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கிறோங்க. வரமிளகாயை சேர்த்து நல்லா வணக்கி விடுறோம். பெருங்காயம் சேர்க்குறோம். பெருங்காயம் சேர்த்தாதாங்க நல்லா ஸ்மெல் வரும் இல்லைங்களா. அந்த கத்திரிக்காயை நம்ம அந்த எண்ணெயில வதக்க போகிறோங்க. நல்லா அதை நல்லா அந்த எண்ணெயில் நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. இந்த பெருங்காயமும் கத்திரிக்காயும் நல்லா ஸ்மெல் வருங்க. அந்த ஆயிலில் நல்லா இதாகணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ உப்பு போட்டுக்கிறோங்க. கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோங்க. நல்லா அந்த ஆயிலில் வந்து நல்லா நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அந்த இதுலேருந்து நல்லா எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வரணுங்க அந்த கத்திரிக்காய். அது வரைக்குமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். அந்த நல்லா மிக் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் மிக்ஸ் பண்ணால் நல்லா உங்களுக்கு பாருங்கள், நல்லா அப்படியே நல்லா திரண்டு வருது நல்லா. இப்போ நம்ம இது கூட ஓரளவு நல்லா மிக்ஸ் ஆகிட்டுங்க பாருங்கள். இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோங்க. வெங்காயம் வந்து எண்ணெயில் வணக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி புளிமண்டிக்கு வந்து இந்த கத்திரிக்காயோட வணங்கும் போது, ஏன்னா இது கொஞ்சம் கடித்து சாப்பிட நல்லா நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ வெங்காயத்தை சேர்க்குறோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியுமே அது கூட ஆட் பண்ணிக்கிறோங்க.
அதை சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா கத்திரிக்காய் அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க நல்லா வேகணுங்க. நல்லா வெந்து அந்த புளி எல்லாமே உப்பு உப்பு சேர்க்கணுங்க. நம்ம உப்பு வேணுங்கிற அளவு ஆல்ரெடி போட்டுக்கோங்க. நம்ம உப்பு பார்த்துட்டு போடலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. நல்லா ஷேக் பண்ண பண்ண பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது நல்லா உப்பு, புளி, காரம் எல்லாமே நல்ல நல்ல டேஸ்ட் இருக்குங்க. இது ஆக்சுவலாக கன்சீவாக இருக்கவங்க தான் அதிகமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கன்சீவாக இருக்க டைமில் வச்சு கொடுப்பாங்கங்க. உங்களுக்குலாம் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்களான்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணுற டிஷ்ஷுங்க. ரொம்ப சீக்கிரமே பண்ணிடலாம். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா தரன் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இன்னும் ஒரு ஒன் மினிட்ங்க, கரெக்டாக ஒன் மினிட்க்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு செம்மையாக வந்துருச்சு. நம்ம அவ்வளோதாங்க. நல்லா நல்லா கெட்டியாக இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஆஃப் பண்ணி மூடி வச்சிங்கன்னா இன்னுமே கெட்டியாகிடும். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடுவோம். மல்லித்தழை வேணும்னா நீங்கள் தூவிக்கோங்க, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. அப்படியே வச்சுட்டு இந்த சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிடுங்க.
இது சூடா.
ரொம்ப ஈஸியாக சிம்பிளான டிஷ்ஷுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கும் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. வாங்க சாப்பிட்லாம்.